ராயன் திரைப்படத்தோட ஃப்ரீ டிக்கெட் டெய்லியும் ஒருத்தருக்கு ஃப்ரீயாக கொடுக்கப்படுகிறது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா மேலே தெரிகிற இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு ஃபாலோ பண்ணிவிட்டு ஹேஷ்டேக் ராயன் அப்படிங்கிற ஒரு மெசேஜை லீவ் பண்ணணும். நீங்களும் டிக்கெட் வின் பண்ண வாய்ப்புகள் இருக்குது.
Indian 2 திரைப்படத்தோட கலெக்ஷனை பற்றி தான் பேச போகிறோம். Indian 2 திரைப்படம் வெளியான முதல் நாள் மட்டும்தான் வந்து பெருசாக வந்து கலெக்ஷன் பண்ணது. ஃபஸ்ட் டேவே வந்து இந்த திரைப்படத்தோட பெரிய ஓப்பனிங் இருந்தாலுமே வந்து நெகட்டிவ் விமர்சனம் வந்து இந்த திரைப்படத்தோட கலெக்ஷனை வந்து சற்று பாதித்திருக்கு அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். ஸோ உலகம் முழுவதும் ஐயாயிரம் ஸ்க்ரீனில் Indian 2 திரைப்படம் ரிலீஸ் ஆனது. ஐயாயிரம் ஸ்க்ரீனில் ரிலீஸ் ஆவதால் கண்டிப்பாக வந்து நூற்றி நாற்பத்தஞ்சு கோடிக்கு மேலே வந்து உலக அளவில் Indian 2 collection பண்ணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தாங்க. ஆனால் Indian 2 திரைப்படம் உலகளவில் வந்து வெறும் வந்து ஐம்பதுலேருந்து அறுபது கோடி மட்டும்தான் வந்து கலெக்ஷன் பண்ணியிருந்தது. ஸோ வந்து சாட்டர்டே சண்டே வீக்கெண்ட் இருப்பதால் வந்து அப்போ வந்து கலெக்ஷன் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஃபஸ்ட்டே வந்து இந்த திரைப்படத்துக்கு நெகட்டிவான விமர்சனங்கள் வந்ததால் அடுத்தடுத்த நாட்களிலும் வந்து கலெக்ஷன் வந்து கம்மியானது. சாட்டர்டே வந்து உலக அளவில் வெறும் வந்து நாற்பது கோடி ரூபாய் மட்டும்தான் வந்து கலெக்ஷன் பண்ணியிருந்தது. ஆக மொத்தம் வந்து இரண்டு நாட்கள் முடிவில் Indian 2 திரைப்படம் நூறு கோடி மட்டும்தான் உலக அளவில் கலெக்ஷன் பண்ணியிருந்தது. ஸோ சண்டே வந்து கலெக்ஷன் இன்க்ரீஸ் ஆகும் பார்த்தா சண்டேவும் வந்து இந்த திரைப்படத்தோட கலெக்ஷன் வந்து ரொம்ப ரொம்ப டிக்ரீஸ் ஆகி வெறும் வந்து முப்பது கோடி மட்டும்தான் உலக அளவில் வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஆக மொத்தமாக ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே இந்த மூணு நாள் முடிவில் Indian 2 திரைப்படம் நூற்றி முப்பது கோடி ரூபாய் மட்டும்தான் வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கிறது. மொத்தமாகவே வந்து Indian 2 திரைப்படத்தோட பட்ஜெட் வந்து நானூறு கோடி அப்படின்னு சொல்லப்படுகிறது. Indian 2வுக்கு மட்டுமே வந்து நூற்றம்பது கோடி தான் வந்து பட்ஜெட்டாக வந்து ஒதுக்குனாங்க. Indian 3க்கு தான் வந்து முந்நூறு கோடி வந்து செலவு பண்ணாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ இப்போ வந்து பட்ஜெட்டுக்கு ஏற்ற ப்ராஃபிட் வந்து இந்தியன் ஒன்னுக்கு வந்து கிடைத்தாலே வந்து படக்குழு செம ஹாப்பியில் இருப்பாங்க. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன?